Welcome to cinema update. So இன்றைக்கி சினிமா அப்டேட்டில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அதர்வா சார் மூவியை பற்றின ஒரு அப்டேட் தான். ஸோ அதர்வா சார் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமாக பெரிய எந்த படமும் நடிக்கல. பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேலே ஒரு பெரிய ஹோப்போட இருக்காருன்னே சொல்ல முடியுது. அந்த படம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அதர்வா சார் லீட் பண்ணுறாங்க. அண்ட் நிமிஷா விஜயன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் லீட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தோட டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நெல்சன் வெங்கடேசன் சார் தான். இவர் வந்து ஆல்ரெடி மான்ஸ்டர் அப்படிங்கிற படத்தை கொடுத்து நம்மளோட தமிழ் சினிமாவே திரும்பி பார்க்க வச்சவன் தான் சொல்ல முடியுது. ஸோ இந்த படத்தில் என்னடா அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் கண்ணே கனவே அப்படிங்கிற இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5 மணிக்கு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஒரு பெரிய ஹைப்போட அதர்வா சார் ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்கன்னே சொல்ல முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சித்தார்த் சார் மூவி பற்றின ஒரு அப்டேட் தான். ஸோ சித்தார்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சித்தா அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய பேரால் வரவேற்கப்பட்ட மூவின்னு சொல்லுவேன். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 அண்ட் இந்தியன் 1 அப்படிங்கிற அந்த ரெண்டு ப்ராஜெக்ட்லையுமே நடிச்சு முடிச்சிருந்தாரு. அண்ட் இந்தியன் 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த இந்தியன் 1னால வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ட்ரோலில் வந்து மாட்டிட்டாருன்னு சொல்லுவேன் நம்மளோட சித்தார்த் சார். பட் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு சூப்பரான ஒரு லவ் படம் வந்து நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சித்தார்த் சார் சொல்லிட்டு இருந்தாரு. பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து எனக்கு டீசர் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு வருது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் you. இந்த படத்தை யார் டேரக்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜசேகர் அப்படிங்கிறத அந்த டேரக்ட் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரைலர் வந்ததுக்கப்புறம் தெரியும் நம்ம சித்தார்த்தர் பழைய லவ் விண்டேஜ் சாராக மாறிடுவாரா இல்லையா அப்படிங்கிறது. அண்ட் அடுத்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட புஷ்பா 2 மூவில இருந்தால். ஸோ புஷ்பா 2 மூவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஹைப்பான மூவின்னு சொல்ல நம்மளோட இந்த இந்தியன் சினிமாவில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 17 வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் லீட் பண்ணுறாரு நம்மளோட Allu Arjun and female lead பண்ணுறாங்க நம்மளோட ராஷ்மிகா வந்தனா. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது நம்மளோட சுகுமார் சார் தான். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரொம்ப பெரிய ஹைப்பாக வெயிட் பண்ணுறதோட ஃபேன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஹைப்போட வெயிட் பண்ணுறாங்க. ட்விட்டர் வந்தாங்க வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 ட்ரைலர் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டிருந்தாங்க. பட் அப்படி கேட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, நவம்பர் 14 6 மணிக்கு கண்டிப்பாக ட்ரைலர் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட என்டிஆர் சார் மூவி பற்றின ஒரு அப்டேட் தான். ஸோ என்டிஆர் சார் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடிச்சிருந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா தேவாரா. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ரொம்ப பெரிதளவு பேசப்பட்ட மூவியாகவே ஆயிருக்குன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓடிடி கம்பெனி எப்போல்லாம் வரும் அப்படிங்கிற அளவுக்கு வெயிட் பண்ணி வாங்கி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஓடிடிலையுமே ரிலீஸ் ஆகி ரொம்ப பெருசாக வந்து பேசப்பட்டு இருக்கு இந்த தேவாரா அப்படிங்கிற இந்த படம். ஆனால் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 crore collect பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். பட் இப்போ என்னடா அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துக்கு அப்புறம் நம்மளோட என்டிஆர் சார் யார் கூட இணைய போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நெல்சன் சாரோட தான் இணைய போறாரு. ஸோ ஆல்ரெடி நெல்சன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நம்ம எல்லாத்துக்கும் செமையாக பிடிக்கிற அளவுக்கு rajini சார் மாற்றிருந்தாரு. இப்போ என்டிஆர் சார் கூட ஜாயின் பண்ணுறாரு அப்படிங்கும்போது பெரிய ஹைப் வந்து இந்த படத்துக்கு இருக்குன்னே சொல்ல முடியுது. ஸோ கண்டிப்பாக பார்ப்போம், ஆஃப்டர் ஜெயிலர் 2க்கு அப்புறம் இந்த படம் பண்ண போகிறாங்களா இல்லை இப்போவே வந்து பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. பட் இது பெரிய சீக்ரெட்டாக இருந்துட்டு இருக்கு. பட் இது வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.